திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது அடியேன் திருச்செந்தூரில் ஆற்றிய சொற்பொழிவின் இரண்டாவது பாகத்தை பார்க்க இருக்கிறீங்க. முதல் பாகத்தை பார்த்தவங்களுக்கு என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.
மாடாவோ கோழியாவோ அதுவுமே பார்த்தீங்கன்னா புல்லாய் பிறந்தா கூட ஒரு சுவாமிக்கு அருகம்புல்லா கட்டி போடுறதுக்கு இப்போ ஒரு பக்தியான ஒரு ஒரு ஆத்மா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அச்சு மாதிரி பிறக்குது. அப்போ அது வந்து ஒரு அருகம்புல்லா பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த அருகம்புல்லு என்ன ஆகுமா, ஒரு புல்லு மாடு மேயும், ஒரு புல்லு பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளையார் கழுத்தில் விழும். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சில கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். என்னதான் நீங்கள் விரட்டினாலும் அது மாடு போகவே போகாது. அதேமாரி நாயெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதையும் நீங்கள் என்ன விரட்டினாலும் போகவே போகாது, கோயிலே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பிரதோஷத்துக்கு ஒரு நாய் இருக்கும். அந்த நாய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிரதோஷ நேரத்தில் வந்துடும். வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரதோஷம் முடிகிற வரைக்கும் அவங்க என்ன தான் விரட்டினா கூட அந்த அபிஷேகம் முடிகிற வரைக்கும் உட்காந்து பார்த்துட்டு போகும். அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த இது வந்து இப்போ நம்ம தான் பிரதோஷத்துக்கு போகிறோம், இந்த நாய் கூட வந்து ஒவ்வொரு பிரதோஷத்தையும் வந்து உட்காந்துக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த புராண கதையில் ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, வணிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, தப்பாக எடுத்துக்க கூடாது. வணிகர்கள்லாம் வணிகர்கள் தொழில் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு பொருள் பத்து ரூபான்னு வச்சுக்கோங்க, நியாயப்படி விலை பதினஞ்சு ரூபா விற்கலாம். அதுக்கு மேலே இருபது ரூபா வச்சாங்கன்னா அதெல்லாம் அநியாயம் இல்லையா? அப்போ நியாயமான விலையை விற்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்னது, அடுத்த பிறவி நல்ல பிறவியாக இருக்கணும். அதே இது அதிகமான விலை வச்சு விற்கிறாங்க, ரொம்ப கொடுமை, அப்படி என்ன கொடுமை அப்படின்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது போல் இருந்தால் அடுத்த பிறவியில் அவங்க என்னவா பிறப்பாங்களாம், இதை மாதிரி விலங்குகளாக தான் பிறப்புவாங்களாம். சரி, அப்போ அந்த ஆனால் வந்து இவங்க பக்தியாக இருக்காங்க, கடவுள் மேலே பக்தி செய்கிறாங்க, நல்லா ரொம்ப பக்தியாக இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க எங்கே இருப்பாங்கன்னா இந்த மாதிரி கோயிலில் தான் விலங்குகளாக இருப்பாங்களாம். கோயிலில் மாடாக இருப்பாங்களாம், இல்லை கோயிலில் நாயாக இருப்பாங்களாம். சரி, அதுக்கு என்ன பண்ணுறது இந்த பரிகாரம்? சரி, இந்த பிறவியில் போய் பிறந்துட்டோம், சரி அடுத்த பிறவிலையாவது ஒரு நல்ல பிறவி கிடைக்கணும் அப்படின்னா இந்த இந்த மாடோ இல்லை இந்த நாயோ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கோயிலுக்கு உள்ள ஒரு பொருள் காய வச்சுருப்பாங்க பாருங்க. அந்த காலத்தெல்லாம் அந்த இதில் என்ன சொல்கிறாங்கன்னா எள்ளு காய வச்சுருப்பாங்களாம் எண்ணெய் செக்காட்டுறதுக்கு. அப்போ அந்த எள்ளை வந்து தின்னாக்கா அவங்களுக்கு என்ன ஆகுமா, அந்த பிறவி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு இதுவுமே இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம், சில பேர் திருவண்ணாமலையில் பிறக்கிறாங்க, சில பேர் திருவாரூரில் பிறக்கிறாங்க, எல்லாத்துக்குமே என்ன இருக்கும், ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்று ஒன்றும் நம்ம என்ன செய்கிறோமோ, நம்ம செய்கிற இந்த புண்ணியங்கள் தான் அது இந்த பிறவியில். இப்போ நம்ம நடக்கிறது எல்லாமே எப்போ செஞ்சது, இதெல்லாம் முத பிறவியில், இந்த ஏழு ஏழு பிறவின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் செஞ்ச பலனை தான் இப்போ அனுபவிக்கிறோம். இப்போ நம்ம மனிதனாக பிறந்திருக்கோம், இங்கே வந்து உட்காந்துருக்கோம்னாலே அப்போ ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கோம்னு அர்த்தம். இப்போ முருகப்பெருமானை பற்றி கேட்குறோம், முருகப்பெருமானை பற்றி பாடுறோம் அப்படின்னாலே நம்ம நிறைய புண்ணியம் செஞ்சதுனால தான் அதை வந்து பேசுகிறதுக்கோ கேட்கறதுக்கோ நமக்கு வழி இருக்குது.
அதே போல நம்ம அடுத்த பிறவி என்ன பிறவியா இருக்கணும்? நல்ல பிறவியா இருக்கணும்னா இந்த பிறவியில என்ன பண்ணணும்? நல்லதே செய்யணும் அப்படின்னு. பயந்து பக்தி செய்யக்கூடாது அப்படின்னு. ஒரு நகைச்சுவையா ஒரு கதை சொல்லுவாங்க. அக்பர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து சவால் விட்டாராம். என்ன சவால் அப்படின்னாக்கா, நான் ஒரு மனிதனை அனுப்புவேன், அவனுக்கு நீ என்ன பண்ணணும், மூணு நேரமும் நல்லா சாப்பாடு போடணும், சாப்பாட்டு போடணும். ஆனால் அவனோட எடை மட்டும் என்ன பண்ணிடக்கூடாது, கூடிடக்கூடாது. மூணு நேரமும் நல்லா சாப்பிடணும், அவன் நல்ல தடபுடலாக வடை பாயசத்தோட சாப்பிடணும். ஆனால் அவனுக்கு என்ன ஆயிடக்கூடாது, எடை கூடக்கூடாது. ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா நான் முதல்ல எப்படி கொண்டாந்து விட்டனோ அதே போல தான் அவனுக்கு வந்து என்ன பண்ணணும், நீ இருக்கணும் வெயிட்டு அப்படின்னு. அப்போ உடனே அக்பர் என்ன பண்ணுறாரு, அக்பர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு முடிவுன்னாக்கா பீர்பால் தானே, பீர்பாலை கூப்பிட்றாராம். கூப்பிட்டு இதை மாதிரி ஒரு சவால் வந்திருக்குப்பா, நீ தான் அதை ச எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு உடனே அவரை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு அந்த ஆ அந்த ஆளை கூப்பிட்டோன்னே எவ்வளோ வெயிட்டு அதெல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு. பார்த்துட்டு அவர் அறுபத்தஞ்சு கிலோ இருந்தார். சரிண்ணா அறுபத்தஞ்சு கிலோ இருந்தார். டெய்லி காலையில் வடை பாயசத்தோட மத்தியானம் சாப்பாடு, நல்ல சாப்பாடு, அந்த காலத்தில் உள்ள சாப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். சொன்னேன் சாப்பாடு மூணு நேரமும் நல்லா சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேரெல்லாம் வந்து ஒரு ரகசியம் சொல்கிறேன், நிறைய பேரெல்லாம் ஒல்லியாக இருக்காங்கன்னு கவலைப்படுறவங்கெல்லாம் சாப்பிட்டா உடனே தூங்கிடணும். ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருக்கணும். அதுக்கப்புறம் தூங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நல்லா வெயிட் போட்டுருவீங்க. அதே இது ரொம்ப வெயிட்டாக இருக்கிறீங்கன்னு கவலைப்படுறீங்கன்னா சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது. சாப்பிட்ட உடனே முழிச்சுக்கிட்டே இருக்கணும். குறைஞ்சது அது செரிக்கிற நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் செரிக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு மணி நேரமும் முழிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டே போடாது. ஆனால் அதே இது ஒல்லியாக இருக்கிறவங்க நம்ம வெயிட்டே போட மாட்டோமே கவலைப்பட்டீங்கன்னா சாப்பிட்ட அடுத்த ஒரு பத்து நிமிஷம், ஏன்னா சாப்பிட்டோன்னே நெஞ்சுக்கு வந்துடும் பார்த்தீங்களா, அப்போ நம்ம படுக்க முடியாது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து தூங்கிடணும். நல்ல தூக்கம் தூங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல வெயிட்டு போட்டுரும். இது வந்து ஒரு ரகசியம். இது வந்து ஒரு டாக்டர் சொன்னார், நீங்கள் வெயிட்டுக்கோ வெயிட் இல்லாமல் இருக்கிறது. இப்போ இவன் ஆனால் இந்த மூணு வேளையும் சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வெயிட்டு தானே போடும், எப்படி வெயிட் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு. சரின்னு கரெக்டாக பீர்பாலை விட்டு சாப்பாடெல்லாம் போட சொல்லியாச்சு. காலையிலேயும் தடபுடலா சாப்பாடு, மத்தியானமும் நல்ல சாப்பாடு, நைட்டும் நல்ல சாப்பாடு, அப்படி அருமையான சாப்பாடு, மூணு நேரமும் அப்படி செழிப்பாக சாப்பாடு மூணு நேரம் போட்டாச்சு. கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சுது அந்த ஐயா அந்த ஆளை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. சரின்னு கூட்டிகிட்டு வந்து வெயிட் போட்டு பார்த்தா அதே அறுபத்தஞ்சு கிலோ இருக்கார். எல்லாருக்கும் ஆச்சரியம், இவ்வளோ உடம்பெல்லாம் இது இந்த சாப்பாடை வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, எல்லாரும் இவருக்கும் கொடுக்குறாங்க, எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் பயங்கரமாக எல்லாம் வெயிட் போட்டாங்க, எல்லாரும் வெயிட் போட்டாங்களே, இவருக்கு மட்டும் எப்படி வெயிட் போடாமல் இருக்கும், எப்படி எப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. உடனே எல்லாரும் கேட்குறாங்க, சொன்னா இதுக்கு காரணம் பீர்பால் தான் அப்படின்னு. என்னப்பா அப்படின்னு கேட்டாங்களாம். சொன்னா என்ன, சரி நான் சொல்கிற ஒரு ரகசியம் அப்படின்னு, வெயிட் போடாமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னு. அப்போ அவன் சொன்னானா, அவருக்கு சாப்பாடை போட்டுட்டு அவர் ரூமுக்கு கொண்டு விட்டுட்டு, இதை மாதிரி பக்கத்துலேயே தான் சிங்கம் இருக்குது, அந்த சிங்கத்தோட கதவு கூண்டு வந்து சரியா பொருந்த மாட்டேங்குது, அதனால அது எப்பயும் என்ன பண்ணிரும், திறந்துக்கிட்டு வெளியில வந்துடும், அதனால நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டு வந்தேன், வேற எதுவும் சொல்லலை அவன்கிட்ட அப்படின்னு. அதுக்கப்புறம் அவன் எங்க சாப்பிட்டதெல்லாம் அவனுக்கு இருக்குமா? அத்தனை எப்ப சிங்கம் வரும், எப்ப சிங்கம் வரும், எப்ப சிங்கம் வரும்னு அதை தானே நினச்சிக்கிட்டு இருப்பான். அது போலதான் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்னு ஜோசியக்காரர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் வருதோ வரலையோ, உனக்கு ஏழரை சனி நடக்குதுப்பா, நீ என்ன தொட்டதெல்லாம் ஒன்றும் தொடங்காது பார்த்துக்கோ அப்படின்றவாரு அவர். அதுக்கடுத்தது நமக்கு சாதாரணமாக நடந்து போகும்போது ஒரு காலு லேசாக தடுக்குனா கூட, ஐயோ எனக்கு அப்பயே ஜோசியக்காரர் சொன்னார் ஏழரை சனி எனக்கு நடக்குது, பாதச்சனி நடக்குதுன்னு, அதனால தான் நான் காலில் தடுக்கிட்டேன், நான் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும், அவர் எனக்கு முதல்லே சொல்லிட்டார். சாதாரணமாக நடந்தால் கூட நம்ம என்ன செய்கிறோம், அது மேலே தான் பழிய போகிறோம். அப்போ பயந்து கொண்டு செய்கிற பக்தி அது என்னது, நமக்கு சரியான பலனை தராது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, விரதம் இருக்கணும்னு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா. இதில் வந்து இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, அடியார்கள் பின்பற்ற வந்து மௌன விரதம் அப்படின்னு. விரதம் இருக்கும்போது சல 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 சலன்னு வீட்டு கதை, உலகத்து கதை, தெரு கதை இதெல்லாம் பேசக்கூடாது. நம்ம எ முருகப்பெருமானை மட்டும், முருகப்பெருமானோட பாடல்கள் பாடலாம், இல்லை அவனை பற்றி அவனை பற்றி பேசலாம்.
Incoming voice call from B H P Murali Vipak Thanjavur.
இதை மாதிரி நான் அந்த கோயிலுக்கு போனேன், நான் இந்த கோயிலுக்கு போனேன், அங்கே வந்து சூரசம்ஹாரம் ரொம்ப சிறப்பாக நடக்குது, போன வருஷம்னா நடக்கலை, இந்த வருஷம் நல்லா நடக்குது, நீ வேணா அங்கே போய் பாரு. இந்த மாதிரி முருக முருகப்பெருமான் சம்பந்தமான அந்த மாதிரி செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம். ஏன்னா அடுத்தவங்களுக்கு அது என்னது புண்ணியமாக இருக்கும். அதை விட்டுட்டு நேத்தி வளையல் வாங்கினேன், நேத்தி குண்டா வாங்கினேன், நேத்தி சட்டி வாங்கினேன், சொன்னேன் என் பாத்திரத்தை தூக்கிட்டு போயிட்டா, உன் பாத்திரத்தை தூக்கிட்டு போயிட்டா, அவளுக்கு நாலு பாத்திரம் இருக்குது, என்ன என் பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு இந்த மாதிரி சண்டை, வீட்டு சண்டை இருக்குது பாருங்க. மருமகளை பற்றி மாமியார், மாமியாரை பற்றி மருமகளை, இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம் எங்கே வந்து பேசக்கூடாது, இந்த விரதம் இருக்கும்போது பேசக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் பேசாமல் இருப்பது அதுதான் மௌனம், மௌன விரதம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அது வந்து நல்ல பலனை தரும் அப்படின்னா என்ன, அதாவது எப்போதுமே முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு இருக்கிறது, முருகப்பெருமானோட பாடல்களை பாடுறது, இல்லைன்னா முருகப்பெருமானோட பேசுறது. இப்போ நாங்கள் பேசுறதை கேட்டால் கூட என்னது உங்களுக்கு பலன் தான். அதனால நீங்கள் கேட்கறதும் கூட உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். ஆமாம், நீங்கள் பாட்டு என்னமோ பேசிட்டு இருக்கீங்கம்மா, நாங்கள் வந்து அதை கேட்டு என்ன பலன்மா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் முருகப்பெருமானை பற்றி தான் பேசுகிறோம். அதனால தாராளமாக நீங்கள் எல்லாம் கேட்கலாம். அப்போ அந்த மாதிரி கேட்கறது இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பலனை தரும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சத்சங்கத்தில் நீங்கள் இருந்தாலே அந்த பலன், இப்போ ஒருத்த ஒருத்தராக சேர்ந்து படிக்கிறதோட இப்போ ஒரு இருபது பேர் முப்பது பேர் சேர்ந்து படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து நீங்கள் உட்காந்து நீங்கள் படிக்காமல் போனால் கூட அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கந்தசஷ்டி பாராயணம் பண்ணுறாங்க, வேல் பூஜை பண்ணுறாங்க, வேல் வகுப்பெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு தெரியல, இருந்தாலும் அந்த வேல் வகுப்பில் போய் உட்காந்துக்கிறது, இல்லை கந்தசஷ்டி பாராயணம் பண்ணுற இடத்துல போய் உட்காந்துக்கிறது. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை கேட்டாலே நமக்கு என்ன தரும், அந்த பலனை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த கூட்டு பிரார்த்தனை சத்சங்கத்தில் அந்த பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டில் தனியாக இருக்கிற பலனோட இப்போ ஒரு ஒரு பூஜையுமே நீங்கள் செய்கிற பலன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பத்து மடங்குன்னா அதே குளக்கரையில் செய்யும் போது நூறு மடங்காக இருக்கும். அதே வந்து ஒரு கடற்கரையில் வந்து செஞ்சாங்கன்னா ஆயிரம் மடங்காக இருக்கும். அதே மாதிரி அந்த அந்த ஒரு புனிதத்துவம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை மாதிரி அதே மாதிரி பிரார்த்தனையும் அது மாதிரி தான். நீங்களாக உங்கள் வீட்டில் வைக்கிற பிரார்த்தனையோட ஒரு சத்சங்கம் நடக்குது, அதில் எல்லாரும் ஒரு நூறு பேர் இருக்காங்க, அந்த இடத்துல வந்து ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்கன்னா அதோட பலன் வந்து எங்களை உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு நூறு மடங்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மௌன விரதத்தை எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, என்ன இப்போ இப்போ தான் மௌன விரதம் நடக்குது அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்திலே, அதாவது என்னது, அடியார்கள் காலத்திலே இந்த மௌன விரதம் இருக்குது. மௌன விரதத்தால் சாதனை செய்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு பெருமான் தான். ஏன்னா பழையாறையில் வந்து பார்த்தீங்கன்னா சமணர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கோயிலை மறைச்சி அவங்களோட தெய்வத்தை கொண்டாந்து அந்த சமணர்கள் வர்ற அந்த இதை கொண்டாந்து வச்சு அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயில் தெரியவே இல்லை. அப்போ திருநாவுக்கரசு சுவாமிகள் அங்கே போகிறாரு, அந்த பழையாறைக்கு போயிட்டு என்ன செய்கிறாரு, இதை மாதிரி நான் சுவாமியை தரிசனம் பண்ணணும், எனக்கு சுவாமி தெரிஞ்சாதான் நான் என்ன பண்ணுவேன், தரிசனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அங்கே உட்காந்து உண்ணா நோன்பு, அதாவது உண்ணாவிரதம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை முத முத ஆரம்பித்தது யாரு, திருநாவுக்கரசு பெருமானா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, வண்ணம் கண்டு நான் உம்மை வணங்கி அன்றி போகேன். வண்ணம் கண்டு, அதாவது உம்மை கண்ட பிறகு நான் வணங்கினால் ஒழிய நான் இங்கேருந்து என்ன பண்ண மாட்டேன், போக மாட்டேன் அப்படின்னு என்று எண்ணம் முடிக்கும் வாகீசர் அமுது செய்யாதே அப்படிங்கிறார். அப்ப அந்த மொத மொத ஆரம்பிச்சது யாரு, திருநாவுக்கரசு பெருமான் தான். அப்ப உன்னை கண்டு நான் வணங்காம என்ன பண்ண மாட்டேன், இங்க போ இங்கேருந்து போகவும் மாட்டேன், நான் என்ன பண்ண உணவும் என்ன பண்ண மாட்டேன், எடுத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு முத முதல்ல யார் பண்றாரு, அந்த மௌன விரதமும் உண்ணாவிரதமும் அவர் தான் இருக்கிறாரு. அதை தான் நம்ம என்ன செய்கிறோம், இப்போ எல்லா இதுக்கும் நம்ம வந்து இப்போ ஏதாவது ஒரு போராட்டம்னா கூட உடனே போய் உட்காந்து என்ன பண்ணுறோம், நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு இதை வந்து அடியார் பெருமக்கள் தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ கண்தானம்னு சொல்கிறோம், அதே மாதிரி கண்தானத்தையும் முத முத செஞ்சது யார் அப்படின்னா கண்ணப்ப நாயனார் தான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த. ஏன்னா அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நிமிஷம், அதாவது மேலே அவன் இருக்கான்னு சொன்ன அடுத்த நிமிஷமே தன்னை மறந்து போறார், வந்திருக்க ஃப்ரெண்டை மறந்து போறார், என்ன செஞ்சோன்னு மறந்து போறார், நம்ம ஒரு வேட்டையாடுறோங்கிறது மறந்து போறார், எல்லாமே மறந்து போகுது. காலத்திநாதன் மட்டும்தான் அவருக்கு என்ன பண்ணுது, அவருக்கு தோணுது. அப்ப அங்க போய் என்ன பண்றாரு, அந்த ஆறே நாள்ல அவர் அங்க இருந்து தன்னோட கண்ணையே என்ன பண்றாரு, கொடுக்குறாரு. அப்ப மொத மொத கண்தானம் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியார் பெருமக்கள் தான். அப்ப அடியார்கள் அப்படின்னு சொன்னா எல்லாமே என்ன செய்ய தயாரா இருக்கணும், இத மாதிரி ஒரு ஒரு நல்ல செயல் செய்யணும் அப்படின்னா அவங்க தயாரா வரணுமா. அதுதான் வந்து உண்மையான அடியார்களுக்கு வந்து உண்மை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உண்மையான அடியாரா இருந்தாங்கன்னா நம்ம நம்ம வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம், இப்ப எதெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, எல்லாம் நடக்கிறதெல்லாம் நன்மையாக தான் நடக்கும் அப்படின்னு. இதுக்கு ஒரு நகைச்சுவையாக சொல்லுவாங்க. ஒரு மனதத்துவ மனதத்துவன், அதாவது மனதத்துவ நோயாளி அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை பார்க்குற ஒரு டாக்டர், மனோ நிபுணர். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய பேஷண்ட் எல்லாம் பார்க்க வர்றாரு. பார்க்க வரணும் ஒரு ஒரு ரூமில் ஒவ்வொருத்தவங்களையா அப்படியே அடைச்சி போட்டிருக்காங்க. ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஏன்னா நோயாளிங்கும் போது ஒன்று ஒன்று. அப்போ அதில் ஒருத்தன் வந்து டாக்டர் அப்படியே கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொருத்தவங்களையா சொல்லிக்கிட்டு வர்றார், இவன் இப்படிப்பட்டவன், அவன் அப்படிப்பட்டவன். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு பெண்ணோட ஃபோட்டோ ஃபோட்டோ போட்டு என்ன பண்ணுறான்னா அந்த பெண்ணோட பேரை சொல்லி அப்படி ஒரு சாமியை நம்ம எப்படி வணங்குவோம் அந்த மாதிரி வணங்குறானா, அழறானா, தொழறானா, அதுக்கு பூஜை பண்ணுறானா, அப்படி உளுந்து உளுந்து கும்பிடுறானா, அப்படி ரொம்ப பக்தியாக அப்படி அந்த பொண்ணை பார்த்து வணங்கிக்கிட்டு இருக்கானா. வணங்கினோடனே உடனே டா அந்த டாக்டர் கேட்குறாரு, ஏன் இந்த பேஷண்ட் இப்படி இருக்காரு அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை, இந்த பெண்ணை வந்து அவன் காதலிச்சான், காதலிச்சதுனால அவன் கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போயிடுச்சு, அதனால அவன் பைத்தியமாக போயிட்டான், பைத்தியமாக போனதுனால இப்போ இந்த மாதிரி இப்போ இங்கே வந்து கிடக்குறான், அந்த பெண்ணை சொல்லிக்கிட்டு வரைஞ்சிக்கிட்டு இப்படி இப்போ எல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்குறான், அவளை புகழ்ந்துக்கிட்டு அவளை பாட்டு பாடிக்கிட்டு அவளுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு ஒரு காலகட்டத்தில் அவளே அவனுக்கு தெய்வம் மாதிரி ஆயிட்டா, அதனால தெய்வம் மாதிரி நினச்சி வணங்கிக்கிட்டு இருக்கான். ஓ அப்படியா அப்படின்னு, சரி வாங்க அப்படின்னு. அப்புறம் அடுத்தது இப்படி ஒரு ரெண்டு மூணு இது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒவ்வொருத்தங்களா விசாரிச்சேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பேஷண்ட்டுக்கு அடுத்தது இன்னொரு ரூமில் வரும். அங்கேயும் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா பயங்கரமாக செவுத்துல போய் அப்படி முட்டிக்க போகிறான். ரெண்டு காவலாளி என்ன பண்ணுறாங்க, அவனை இழுக்கிறாங்க. வேக வேகமாக நான் என்னை விட்டுருங்க, நான் செத்து போகணும், நான் செத்து போகணும், நான் செத்து போகணும் அப்படிங்கிறாங்க. சொன்னேன், டேய் நீ செத்து போகக்கூடாதுடா. நான் இல்லை, நான் செத்தே தான் போகணும், நான் இனிமேல் இருக்கவே கூடாது, நான் இருக்கவே கூடாது அப்படின்னு. உடனே சொன்னேன், ஏன் இவன் இப்படி இருக்கிறான்? ஐயோ அவனை அவனை விட்டுட்டோம்னா ஏன் அப்படி காவலாளியெல்லாம் அவனை இறுக்கமாக பிடிச்சி வச்சுருக்காங்க? இல்லை அவனை விட்டுட்டாக்கா அவன் வந்து என்ன பண்ணுவான், த மண்டையை முட்டி முட்டியே அவன் செத்து போயிடுவான். ஏற்கனவே முந்தி வந்து அதை மாதிரி தான் முட்டி முட்டி அந்த செவுத்தையே உடச்சிட்டான் அவன். சொன்ன அப்போ த மண்டையெல்லாம் ரத்தம் வந்து பயங்கர ஸ்டேஜில் இருந்து இப்போ தான் அவனை காப்பாற்றி கொண்டாந்து இங்கே வச்சுருக்குறோம், திரும்பியும் அதே மாதிரி தான் அப்படின்னு. ஐயையோ அப்படியா அப்படின்னு. இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்ன, இவனும் ஒரு பெண்ணை தான் காதலிச்சான்னு சொன்னான்ல, இவனும் ஒரு பெண்ணை தான் திருமணம் பண்ணி கொண்டான் அப்படின்னு. ஐயையோ அப்படியா, ஏன் அப்படின்னு. உடனே அங்கே ஒரு பொண்ணு பார்த்தீங்க பார்த்தீங்களா, நான் காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு, அந்த பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதனால தான் என்ன ஆச்சுதான் இவன் வந்து இப்போ முட்டிக்கிறான் அப்படின்னு. அப்போ ஒரே பொண்ணு தான், ஒருத்தனுக்கு எப்படி தெரியுறா, தெய்வமாக தெரியுறா, ஒருத்தனுக்கு எப்படி தெரியுறா, பிசாசியா தெரியுறா. எப்படியாவது நான் என்ன நான் வெளியில போக என்னை விட்டுடாதீங்க, நான் செத்து போகணும், அவ கூட நான் வாழ மாட்டேன், அவ கூட வாழ மாட்டேன்னு முட்டிக்கிறான். அப்ப பெண்ணு ஒன்று தான், ஏன்னா அவன் குணம் மாறி இருக்குமா, மாறி இருக்காது, ஒரே குணம் தான். ஆனா இவனுக்கு என்னது, அது தெய்வமாக தெரிகிறது. அப்ப இவனுக்கு எப்படி தெரியுது, அது பிசாசியா தெரியுது. அதான் தான் சொல்லுவாங்க. அதாவது நாம செய்கிற செயல்கள் தான் நமக்கு என்ன வரும், திரும்பி வரும் அப்படின்னு. அப்ப இந்த தெய்வமா வணங்குறான் பாருங்க, அவனுக்கு அந்த பெண்ணை பிடிச்சிருக்கு, அதே குணம்தான். ஆனா அந்த அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவன் நடந்துக்கிறான், அந்த மாதிரி அந்த பெண்ணும் நடந்துக்கிறான். ஆனா இவன் என்ன பண்றான், அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறான். அதனால இவனுக்கு என்ன செய்யல, அந்த பெண்ணை பிடிக்கல. அது போலதான் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரே செயல்தான் நடக்கும். ஆனா என்னது, சில இது வந்து நமக்கு இது ஐயோ இது நடந்தே இருக்கக்கூடாது, நம்மளை எம்பெருமான் கஷ்டப்படுத்திட்டாரு, நமக்கு இப்படி ஒரு ஒய்ஃபை கொடுத்துட்டாரு, இப்படி ஒரு கணவரை கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், புலம்புவோம். ஆனா அதே இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மனைவியும் எல்லா கணவரும் நல்லவர்கள் தான். அதாவது நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதே போலதான் நமக்கு ஆப்போசிட்ல உள்ளவங்க இருப்பாங்க. நீங்க அன்பை காட்டுனீங்கன்னா அன்பு ஒன்று தான் முக்கியம். அடியார்களுக்கு என்ன சொல்றாங்க, அன்பு ஒன்று தான் முக்கியம். எவ்வளோ பெரிய கொடுமைக்காரியா இருந்தாலும் நீங்க அன்பை மட்டும் காட்டுனீங்கன்னா என்ன பண்ணிடுவா, அவ திருந்திருவாள். இப்படிதான் முந்தி ஒரு மேடையில் அப்படிதான் பேசியிருந்தேன். போங்கம்மா நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி தான் அன்பை காட்டி அறுபது வருஷம் ஓடிட்டுமா, இன்னும் எத்தனை வருஷம் நான் காட்டுறது, அவ பிசாசியாக தான் இருக்கா அப்படின்னு. சரி அது நீங்க செஞ்ச வினைன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு. அதாவது ஔவையார் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, சற்றே ஏருக்கு மாறானால் கூறாமல் சன்னியாசியம் செல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அப்ப அறுபது வருஷமா போராடியும் அவளை அன்பு கொண்டு வர முடியலன்னா அடுத்தது உங்களுக்கு என்ன காத்திருக்கு, சன்னியாசம் காத்திருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணிடணும், இங்க விட்டுட்டு சன்னியாசனம் போற தகுதி உங்களுக்கு வந்துட்டுன்னு அர்த்தம். அப்ப அவ்வளோ போராடி இருக்கீங்க அப்படின்னு அப்படின்னு சொன்னேன். அப்ப அவர் அப்படியாம்மா, அப்ப நான் சன்னியாசம் போக ஓகேவாம்மான்னாரு என்கிட்ட. அது போல வாழ்க்கையை வந்து நம்ம எடுத்துக்கிற முறையில தான் என்ன இருக்குது, நல்லதும் கெட்டதும் நமக்கு நடக்கிறது எல்லாமே இருக்கு. அதே மாதிரி கணவர் வந்து இப்போ சில பேர் சொல்லுவாங்க, எத்தனையோ சொல்லி பார்த்தம்மா, அவர் குடிச்சிக்கிட்டே இருக்காருமா, என்ன சொன்னாலும் திருந்த மாட்டுறாருமா அப்படின்னு. ஆனால் அதே ஒரு பயம்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உடம்பு நல்லா இல்லை ஏதோ ஒரு பயம் வந்ததுன்னா அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணிடுறாங்க, அந்த இதை விட்டுடுறாங்க பார்த்தீங்களா. சில பேர் விட மாட்டாங்கங்கிறது அது. அப்போ ஒரு பயம் வரும்போது அதுக்காக தான் என்ன சொல்கிறாங்க, அந்த நாலு கோலெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. நீ வந்து கோயிலுக்கு போய் விளக்கேற்றுனா இப்படி உனக்கு அந்த துன்பம்லாம் தீந்துரும், நீ கோயிலுக்கு போய் வேண்டிக்கோ துன்பம்லாம் தீந்துரும். இதெல்லாம் எதுக்கு சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, ஒரு இன்னொன்று என்னன்னாக்கா முக்கியமாக என்ன சொல்லணும்னா.